மறவன்புலவு பிரதேசத்துல வந்து நிவாரண பணிகளை மேற்கொள்றதுக்காக போய்கொண்டிருக்கிறோம். அப்படி என்ன நடந்த வெடிபட்டது.
சம்பந்தர் குடும்பம் எங்களுக்கு நிவாரண பொதி தாரதால எங்களுக்கு பெரும்.
ஊர்ந்த நிலைமை அறிஞ்சு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிற எங்களுக்கு.
மூன்று பாதைகளும் மூடப்பட்டு நாங்கள் இந்த 5-6 நாளாக போக்குவரத்து செய்ய முடியாம.
வணக்கம், நான் தர்மா. இப்ப எங்களோட இடங்கள்ல வந்து அதிகளவான மழை வந்து பெய்ததால எல்லா இடங்களுமே வந்து வெள்ளக்காடா காட்சி அளிக்குது. பெருமளவு மக்களின் வீடுகளுக்கு வந்து வெள்ளம் வந்து புகுந்ததால மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார். இந்த பொருளாதார நடவடிக்கைகள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப நாங்கள் அந்த மக்களை சந்தித்து அவர்களுக்கான நிவாரண வேலை திட்டத்தை வந்து செய்ய போறோம். யாழ்ப்பாணத்துல தென்மராட்சி பிரதேசத்துல இருக்கிற மறவன்புலவு என்ற இடம், இங்க வந்து பெருமளவு மக்கள் பாதிக்கப்பட்ட இடம். இந்த நிவாரண வேலை திட்டத்துக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்கிறதா இருந்தா விமலதாஸ் அவர்கள், விமலதாஸ் அவர்களும் அவருடைய குடும்பமும் தான் இந்த நிவாரண வேலை திட்டத்துக்கு வந்து உதவி செய்யுது. இவர்கள் வந்து இந்த பிரதேச மக்கள் பாதிக்கப்படுற நேரம் எல்லாம் அந்த மக்களுக்கான உதவி திட்டங்களை வந்து மேற்கொண்டிருக்கிறேன். கடந்த காலங்களில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமை, மற்றது கொரோனா நிலைமை போன்ற நேரத்திலெல்லாம் உதவி வந்து செய்திருக்கிறேன். இப்பவும் வந்து உதவியை வந்து செய்ய போயினோம். செய்கிறீங்க.
எங்களோட மறவன்புலவு கிராமத்தில் வந்து கிட்டத்தட்ட 300 குடும்பத்துக்கிட்ட வசிக்கின்றார்கள்.
ம் ம்
இந்த மரவம்புலவுக்கான போக்குவரத்துகள் வந்து துண்டிக்கப்பட்ட நிலையில் பஸ் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டு காணப்படுகின்றது.
ம் ம்
அதை கருத்தில் கொண்டு நாங்கள் இதில் காசு படைத்தவர் ஒன்றும் இந்த மழை வந்து பார்க்கவில்லை. அனைத்து குடும்பங்களுக்கும் எங்களால் இயன்ற திருஞான சம்பந்தர் குடும்பம் சார்பாக எங்களால் இயன்ற அனைத்து குடும்பங்களுக்கும் மறவன்புலவு பகுதியில் இந்த நிவாரண திட்டத்தை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். இந்த பணியானது நாங்கள் கொரோனா டைமிலும் இந்த கொரோனாவில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு திருஞான சம்பந்தர் குடும்பம் சார்பாக இந்த வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். இன்று மறவன்புலவு வடக்கு, கிழக்கு, மத்தி, மேற்கு என்ற 4 பிரதேசத்துக்கும் எங்களால் இயன்ற 1300 ரூபா பெறுமதியான பொதி வந்து சகல குடும்பத்துக்கும் வழங்கப்பட்டு இருக்கின்றது. குடும்பத்துக்கு ஏன்னா இந்த மழை வந்து ஏழை பணம் கொண்டு பார்க்கையில் எல்லாரும் பாதிக்கப்பட்டு போக்குவரத்து பஸ் போக்குவரத்து எல்லாம் துண்டிக்கப்பட்டு இருக்கின்றது.
ம்
அதால் நாங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த வாகனம் போய் பெரிய இடர்பட்டு தான் நாங்கள் போட்டு தான் போனாங்க.
கஷ்டப்பட்டு தான் போனது. எப்படியான பாதிப்பு இங்க கூட இருக்கு?
இப்போ இங்கே வந்து உண்மையிலே தென்மராட்சியில் வந்து இந்த முறை பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் மறவன்புலவு தனங்கிளப்பு வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. உண்மையிலே இந்த பிரதேசத்தில் வந்து யாழ் மாவட்டத்தில் அரையாண்டு பகுதி நெல் உற்பத்தி இந்த உணவு உற்பத்தி செய்கின்ற ஒரு பிரதேசமாக காணப்படுகின்றது. இங்கு பூரணமான வடிகால் அமைப்புகள் சீராக இல்லாத காரணத்தால் தான் இந்த பாரிய ஒரு பெருக்கு காணப்படுகின்றது. இதனை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் நேரடியாக வந்து இந்த வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட பிறகுதான் வந்து அதை செய்யாமல் முன்கூட்டியே எந்தெந்த வேலை திட்டத்தை எது கூடாக நாங்கள் செய்யணுமோ அதை செய்து இந்த விவசாய நிலத்தை பாதுகாத்து தருமாறு தாழ்மையுடன் இந்த மக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றேன். உண்மையிலே எனக்கும் ஒரு 300 பரப்பு கிட்ட தண்ணி மூடி நிற்கின்றது. இந்த தண்ணியானது தொடர்ந்து ஒரு 5 நாட்களுக்கு மேலாக நிற்குமா இருந்தால் அவ்வளோ பயிரும் அழிஞ்சு சென்று விடும். நாங்கள் பேங்கில் விவசாய லோன் கடன் எடுத்து தான் இந்த இதில் செய்கிறோம். நாங்கள் பின் இதை அறுவடை செய்து தான் நாங்கள் லோனுகளை கட்டுறாங்க. எனவே இதை கருத்தில் கொண்டு இனி வரும் காலத்தில் இப்போ இந்த வெள்ளப்பெருக்கை தடுப்பதற்கு உரிய கால்வாய்களை அமைத்து உண்மையிலே தனங்கிளப்புக்கும் சாவச்சேரிக்கும் இடையிலான ரோட்டு வந்து 3 பாலம் தான் காணப்படுகின்றது. அது சின்ன போக்கு தான் வச்சுக்கிறாங்க. அது மேன் பாலம் அமைச்சா இந்த மறவன்புலவு தனங்கிளப்பு தண்ணி வந்து உடனடியாக கச்சா கடலுக்கு செல்லும். இதை செல்லும் காரணத்தால் எங்களுடைய நெல் பயிர்களை நாங்கள் பாதுகாத்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். எனவே இந்த வேலை திட்டத்தை செய்து தருமாறு உங்கள் யூடியூப் சேனல் சார்பாக நாங்கள் இந்த அதிகாரிகளை கேட்டுக்கொள்கிறோம்.
மறவன்புலவு பிரதேசத்துல வந்து நிவாரண பணிகளை மேற்கொள்றதுக்காக போய்கொண்டிருக்கிறோம். வெள்ளத்தால் எங்களோட பிரதேசம் வந்து பெருமளவு வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதிகளவான மக்கள் தங்களோட குடியிருப்புகளை விட்டு இடம்பெயர்ந்திருக்கிற வீடுகள், பயிர் நிலங்கள் எல்லாமே வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. நாங்கள் இப்ப போய் அந்த இடங்களை எல்லாம் பார்த்து அவர்களுக்கான நிவாரண பணிகளை வந்து செய்ய போறோம். உடனே அப்படி வெள்ளம்
பார்க்க தெரியுதா உங்களுக்கு என்ன மாதிரி எங்களோட ரோட்டு இந்த சித்திரங்கள் வாகனம் என்ன
அப்ப என்ன போய் வாரீங்க?
ஆ
இவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள்.
ஆ ஆ வீடுகளுக்கே வெள்ளம் பூந்துட்டுதோ?
ஓ, சில பேர்த்த வீடுகளுக்கு தண்ணி உள்ள விட்டுடுது, சில பேருக்கு சதுக்கெல்லாம் கிடக்கு.
ஆ ஆ ஆ
சித்தப்பா இங்க வாங்க, சொல்லுங்க.
ம்.
நீங்கெல்லாம்
எப்படி எப்படி வெள்ள நிலைமையில எப்படி இருக்கு?
வெள்ளம் தானே எங்களுக்கு போக்குவரத்து இல்லை, பாதை இல்லாமல் அப்படி கிடக்கு. அப்புறம் என்ன
ஆ வெளியில போற கஷ்டம்.
வெளியில போகிறது கஷ்டம்தான்.
ஆ
நடையிலான் போகிறோம், நடந்தான் வாகனம் கொண்டு முடியல.
நடந்தான் போகலாம். ஆ ஆ வாகனம் ஒன்றும் முடியல. ம். எத்தனை குடும்பம் இடத்துல இருக்கிறீங்க?
ஒருமிக்க இதில் முன் ரோட்டிலே 7 குடும்பம், மற்ற இஞ்சாலே எல்லாமே ஒருமிக்க 65 குடும்பம்.
65. ம். எப்படி வெள்ளம் இருக்கு? வெள்ள நிலைமையல்?
வெள்ளம் கொஞ்சம் குறைஞ்சு கொண்டு இருக்கு. அப்படி இருந்து
ஏன் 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 ஓடுறீங்க?
எல்லாரும் தெரியும்.
தெரியுமேண்டா என்ன இது?
செஞ்சு வைக்காய்
ஐயா இப்படி வீட்டை வெள்ளமா
வீட்டிலே வெள்ளம் குறைஞ்சிட்டு இப்போ
இப்ப குறைஞ்சிடுது. ஆ ஆ
ரோட்டை தான் முதல்ல பார்க்கும்.
ரோட்டு தான் பிரச்சனை. ஆ ஆ ஆ
இந்த கல்லில வச்சு
இடம் எந்த இடம்னு சொல்றேன்? மறவன்புலவு.
வடக்கு.
மறவன்புலவு வடக்கு என்ன? மறவன்புலவு வடக்கு. ம். அது தனியாக ஜிஎஸ்டி டிவிஷனு அதோட சேர்ந்ததா எல்லாம் ஒன்று.
இல்லை இல்லை எல்லாம் மேற்கு கிழக்கு இது வடக்கு.
ஆ ஆ ஆ
இங்கே வடக்குல பாதை பிரச்சனை இல்லாம எல்லா பிரச்சனையும் இங்கே தான் கூடும்.
ஆ
தொழில்கள் இல்லை, எல்லாமே இப்படி தொழில் போகிறாங்க தானே கூடும்.
ம் ம்
அரசாங்க உத்தியோகம் ஒரு ஆள் தானே எவ்வளோ கூலி தொழில்.
ம் ம் ம்.
ஆனால் 100 வருஷம் அந்த ரோட்டு போட்டு இந்த வரையும் இந்த ரோட்டு போட்டு 100 வருஷத்துக்கு மேலே இந்த வரையிலையும் எந்த எம்பி வேற ஒரு வரையும் கவனிக்கல.
100 வருஷம். ஆ ஆ இது இந்த ரோட்டா இதா?
அந்த ரோட்டு இப்போ நீங்கள் வந்த ரோடு
ஆ அது இப்போ முன்னுக்கு தேர் ரோட் போடும். அந்த அந்த குறுக்கு அங்கே அந்த கொஞ்சம் இடம்.
அது இப்போ ஒரு கொஞ்சம் கொஞ்ச இடம் போட்டு 450 மீட்டர் போட்டுட்டு விட்டுக்கிறாரு.
ஆ சரி சரி.
தெரிஞ்சாலே ஒருவரும் போடவில்லை.
இப்படி உதவி திட்டங்கள் அப்படி எதுவும் கிடைக்குது உங்களுக்கு?
உதவி திட்டங்களும் நலம் புரியாத கிடைக்கும்.
ஆ இப்போ தனி சுனாமி.
வெளிநாட்டுக்காரர் அப்படி இப்படி இந்த சாமான
ஆ ஆ ஆ
சுனாமியில் அந்த corona corona
ஆ corona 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 மட்டும் உதவி செய்திருக்கணும். ஆ ஆ
நான் வாங்க பிள்ளை வாங்கிட்டு அங்கால மற்றாக்களை குடும்பம். அது குடும்பம் பிரச்சனை, நீங்க மற்றாக்களை குடும்பம். எனக்கு அது முழு பேரையும் கவர் பண்ணுங்க. இந்த அங்கால இருக்கல முன்னுக்கு கொடுத்த நீங்க ஏழு குடும்பமா இல்லை.
அது கூட வேற குடும்பம்னா நீங்க வேண்டலாம், பிரச்சனை இல்லை, வேணும்.
இல்லை, அது
எல்லாம் அலோகேட் பண்ணி தான் கொண்டு வந்திருப்பார் வரைக்கும்.
காணாது. என்னடா முன்னுக்கு ஏழு குடும்பம் இருக்கு, அதை கொடுக்கல.
ம்.
நீங்க அங்கால கவர் பண்ணுங்க எல்லாரும் காணுமே.
கதினா.
ஆ கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அப்போ தஜ்ஜி வேலைக்கு போகிற இல்லையா? ஏன்
போகிற நான் இப்போ மலையாள போகுது.
விட்டாச்சு. அங்கேயே வர நீங்கள் சாவச்சேரி துணிவில்.
பவானி.
நான் என்ன தந்தீங்களா இல்லை வேறு யாருங்களா?
இல்லை, அது வேறு இது வேறு.
வேறு யாரா? ஆ ஆ
பொம்பளை பிள்ளையும் ஒரு பொடியன்.
ஆ.
வேலா ஆ
அலேந்திர அலேந்திர.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, பேர் பதிஞ்சு போடு போடுறது. கொஞ்சம் வாங்கப்பா. ஏய் திரும்பி வாப்பா, நீ ஒரு சிக்கலும் இல்லை, வாப்பா.
ஏன் வந்துட்டு
எங்கள்கிட்ட ஊர்ந்த நிலைமை அறிஞ்சு கஷ்டத்தின் மத்தியில் இருக்கிற எங்களுக்கு இந்த பொதி தந்ததுக்கு மிகவும் நன்றி. தந்தவைக்கு மிகவும் நன்றியா நாங்கள் எப்பவும் இருப்போம்.
இருக்கு பாரு. அது கொஞ்சம் இப்போ சரி. அப்படிங்க என்னடா அந்த வெடி வெடி பட்டாது. ம் சரி. இப்போ என்ன செய்றீங்க? சரி, இதெல்லாம் செய்றீங்க. சரி சரி சரியா, எல்லாரும் கிடைக்குதா? ம் சரி. சரி. ம்.
சாயந்தரம்.
எல்லாம் வெள்ளம் உள்ளட்டுதாம்மா? ஆ ஆ ம்.
நடுவ குந்தி இருக்கிறோம்.
சுத்த வேற வெள்ளம். ம் ம்.
வீட்டுக்கு மட்டும் தண்ணி.
ஆ.
எங்களோட தற்காலிக வீடு ஆக்களும் தண்ணி.
ஆ ஆ. ம் ம்.
இங்க ரெண்டு பேருக்கு தான்.
வீடு திட்டம் இல்லை. ஆ.
ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் மட்டும் பண்ணிக்கொள்ளுங்க.
நாங்கள் மறவன்புலவு வடக்கு விநாயகர் சனசமூக நிலையம் சார்பாக கதைக்கிறேன் ரேணுகா. எங்கள்ட மறவன்புலவு வடக்குல கிட்டத்தட்ட 60 குடும்பத்துக்கிட்ட இருக்குது. இந்த 60 குடும்பம் இப்போ பாதையளவுகளால் தண்ணியல் ஒரு இடம் ஓட இல்லாமல் பாதை பிரச்சனையும், அதை விட தண்ணியல் வந்து வாய்க்கால் சரியில்லாதால ஓட இல்லாமல் குடிகளுக்கு நிற்கிறதால சரியான கஷ்டம், போக்குவரத்தும் கஷ்டம். அதை விட வேலைகளுக்கு போகிறவன் கூலி வேலை ஆறது தான் கூடுதலாக. அதால எங்களுக்கு வரைய இல்லை. இப்போ சம்பந்தர் குடும்பம் எங்களுக்கு ஒரு நிவாரண பொதி தாரதால போன முறை அந்த ரோட்டு போடுறது கொஞ்சம் உதவி செய்தவ போன வருஷம் இந்த கட்டங்களும் நாங்கள் அவைக்கு நன்றி சொல்றோம். நன்றி. எங்களோட மக்கள் சார்பாக எங்க குடும்பத்துக்கு நன்றி.
அம்மா எப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறோம்.
என்ன நடக்கிற இயலாதோ?
ஓ,
ரோட்டு வேலை செய்து
விழுந்து விழுந்து போனீங்களே? ஆ ஆ
விழுந்தா தெரிஞ்சு போகணும்.
ஆ.
அப்புறம் நான் பயந்து இதை கொண்டு போ.
இதை குடிச்சு கொண்டா நடக்கிறது. ஆ ஆ ஆ.
அடுத்த வீடு.
அடுத்த வீடு அவங்களோட பிறந்த வளர்ந்த எல்லாம் இந்த இடம் தான்.
இந்த இடம்.
இந்த இடம் தான். பள்ளம் ஒன்று.
அனிதா புலேந்திரனே ஆழ்வார். நான் நடுவன் சொன்ன நான் அந்த ஒரு முக்கியராவை சொன்னவன். மலராசா வீடு வேற இல்லையே. பழனி பழனி வேற இல்ல. ஐயோ, சொல்லி விட்டான், மறந்து விட்டு.
ஓ, என்ன கல்யாணம் அப்படி தெரிஞ்சா வர வேண்டியா?
எல்லாருக்கும் அவளை
அறிஞ்சு வாரா.
சொல்லி விட்டேன் நான் தம்பி. போன் அடிச்சு சொன்னா சரி, அவருக்கு ஆர்வம் முடியும் போன முதியோர் தான் என்ன தனக்கு வீட்டு இல்லை கூட நானும் இருந்துட்டேன். என்ன நானும் கல்யாணம் கூட வீட்டை
தம்பி
கையெழுத்து பண்ணணும். சரி போட்டா சரி. வர சொல்லு, வர சொல்லு.
அவர் இல்ல, உங்க
கொஞ்சாதி
அங்க பாருங்க.
சரி.
வேண்டாம்.
இங்க இருக்கா மாட்டேன்.
சரி.
அவரும் கொஞ்சம் வேண்டாங்க.
சொல்றேன்.
மழை வருது.
சபாநாதன் குறி.
அவரும் கொஞ்சம் வேண்டாங்க.
எனக்கு பேர் இருக்கு, நான் ரவியன் எழுதி விட்டேன். எனக்கு அது நீங்க தான் கொண்டு சொன்ன நீங்க. வேண்டாம். பயணி விடுங்க.
வந்து இதாம
பக்கத்துல எங்கட வீடு? மறவன்புலவு கிராமம் வெள்ளத்தால பாதிச்சிருக்கிறது. மூன்று பாதைகளும் மூடப்பட்டு நாங்கள் இந்த 5-6 நாளாக போக்குவரத்து செய்ய முடியாம கீரைவாய்க்கால் ரோட்டு, தரங்களப்பு ரோட்டு, மேற்கு பக்கமான மணற்காட்டு வீதி எல்லாம் உள்ளதுக்கா கிடங்கு. அதுக்குள்ள வாகனம் கொண்டு போகாம நாங்கள் இன்றைக்கு 4 நாட்களாக பஸ்ஸோட இல்லை, மார்க்கெட்டுக்கு போயில்லாது, ஒரு மில்லுக்கு போயில்லாத நிலையில அரிசிகள் இல்லாம எங்களோட சனங்கள் இருந்து மிகவும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோம். திருஞான சம்பந்தம் விமல்ராசுக்கு எங்களோட ஊர் சார்பாக இப்படி ஒரு காலகட்டத்தில் இப்படி கொரோனா நேரமும் அவர் உதவி செய்திருக்கிறார். இப்போ இந்த உதவியை செய்ததற்கு அவருக்கு மிக்க மிக்க நன்றியை இந்த மக்கள் சார்பாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம்.